மீண்டும் மீண்டும் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டே தான் இருக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். கனமழை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் நிச்சயமாக அதிகரிக்கும். சில இடங்கள்ல கனமழையாக பெய்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழையும் வெளுத்து வாங்க போகுது. ஆபத்து பொறுத்த வரைக்கும் நெருங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தாழ்வு பகுதியாக மட்டும் இல்லாமல் தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். மீண்டும் மீண்டும் கனமழை தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சுன்னா நிச்சயமா தாழ்வான பகுதிகளெல்லாம் வெள்ளத்தில் அடித்துட்டு போக வேண்டியதான். அந்த அளவுக்கு மிக மோசமான வடகிழக்கு பருவமழை, அதாவது பருவமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நமக்கு நவம்பரே வர இல்லாத ஒரு சூழ்நிலையில அக்டோபரே இன்னும் முடியவே இல்லை. அதுக்குள்ளேயே எங்க பார்த்தாலும் டிசம்பர் மாதம் வந்தது போலவே எங்களுக்கு உணர்கிறது அப்படிலாம் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. இது டிசம்பரா இல்லை இது அக்டோபரா அப்படிங்கிற கேள்விகள் கேட்குற அளவுக்கு மழை பொழிவு இந்த மாதத்திலேயே கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்கி ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, அக்டோபர் பதினாறு தான் தொடங்கியது. பதினாறுல இருந்து இருபத்தாறு, ஒரு பத்து நாள் தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கி ஒரு பத்து நாள்லயே தமிழ்நாடு முழுவதுமாக ஆட்டம் காமிச்சிருக்குங்க. நிறைய மாவட்டங்கள்ல மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பதிவாயிருக்கு. தென் மாவட்டத்துல முப்பது சென்டிமீட்டர்ல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தென் மாவட்டங்களில் புரட்டி போட்டதை பார்த்தோம். அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் பதினேழு சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர் மழையெல்லாம் ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் மிக அதிகமாக குறுகிய காலகட்டங்களில் பதிவாயிருக்கு. ஒரு வடகிழக்கு பருவமழை தொடங்கி ஒரு பத்து நாள்லயே தமிழ்நாடு முழுவதுமாக இந்த அளவுக்கு மழை பதிவாகியிருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க. பத்து நாள் கூட இல்லை, எட்டு நாள் தான். இருபத்தி நாலு, அதாவது பதினாறாம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழை ஒரு வார காலகட்டத்துக்குள்ள ஒரு ஏழு முதல் எட்டு நாட்களுக்குள்ளேயே இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் சேதத்தையும் இந்த பருவமழை பொறுத்தவரை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பருவமழை இனி வரும் நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா சொல்றோம். நீங்க அதுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நீங்க அடுத்தடுத்து வரக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் மீண்டும் உறுதியாக மித மிக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். சில இடங்கள்ல கனமழை பெய்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழையும் வெளுத்து வாங்கிரும். எதனால அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்துங்க ஒரு குறைந்த தாழ்வு பகுதி உருவாகி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று, ஆனா இந்த முறை வந்து கொஞ்சம் வலுவான நிகழ்வு இருக்கு. ஏன்னா போன முறை வந்து தாழ்வு பகுதி மட்டும்தான், அதை நம்ம பார்க்கணும். வெறும் ஒரு தாழ்வு பகுதி மட்டும்தான் உருவாச்சு, ஒட்டுமொத்த கடலோரங்கள் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது. ஆனா இந்த முறை வெறும் தாழ்வு பகுதி கிடையாது, கொஞ்சம் வலுவான நிகழ்வுகள், காற்றுடைய வேகம் அதிகரிக்கும். ஏன்னா போன முறை வந்து காற்றுடைய வேகம் வெறும் இருபதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் தான். ஆனா இந்த முறை நமக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வலுவான காற்று பொறுத்தவரை இருக்க போகுது. அதனால தான் அதை காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று சொல்லுகிறோம். அதற்கேற்ற அந்த காற்றுடைய வேகமும் இருக்கும். அதே போல கடலோர மாவட்டங்களிலும் மீண்டும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி அது தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். இது நகரக்கூடிய திசை நம்ம மிக முக்கியமா நம்ம வந்து பார்க்கணும். இது எந்த திசை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறத மிக முக்கியமா நம்ம வந்து பார்க்கணும். வடக்கு வடமேற்கு திசை நோக்கி தான் நகர்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சென்னை ஒட்டி வந்து ஆந்திர பகுதிகளுக்கு போக போகுது. அதனால தான் கடலோர மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் பத்தி இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருக்கோம். இது முழுமையா ஆந்திரா பக்கம் போச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நமக்கு மழையும் வரப்போறது இல்லை, எதுவும் இருக்க போறது இல்லை. ஆனா தமிழக கடற்கரை ஒட்டி வந்து, அதாவது சென்னையை ஒட்டி வந்து தான் இது ஆந்திர பகுதிகளுக்கு போறதுனால தான் நம்ம இப்போ எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஆகவே மழை வருகிறதுனால தான் இவ்வளவு நேரம் நம்ம உங்களுக்கு vaanilai arikkai கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. தேதிகள் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். அந்த தேதியில நீங்க மழை எதிர்பார்க்கலாம். வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை ஒட்டி வந்து தெற்கு ஆந்திரா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருப்பதி, நெல்லூர், ஓங்கோல், சித்தூர், அதே மாதிரி மச்சிலிப்பட்டினம் போன்ற அநேக தெற்கு ஆந்திரா பகுதிகள் அங்கே மோசமான மழைங்க. அந்த ஆந்திரா பகுதிகளில் குறிப்பாக முப்பதுலேருந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகும் அங்கே. ஆனால் நமக்கு பரவாயில்ல, ஏன்னா தமிழகத்தில் முழுமையாக கரையை கடக்காம கிட்ட நகர்ந்து வந்து மட்டுமே ஆந்திரா பகுதிகள் போகிறதுனால நமக்கு கனமுதல் மிக கனமழையோட முடிஞ்சிரும். பெரிதளவில் ஆபத்து அப்படிங்கிறது இல்லை. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா சென்னை ஒட்டி வர்றதுனால இந்த நான்கு மாவட்டங்கள் ரொம்ப கடுமையாக பாதிக்கும். மற்ற மாவட்டங்கள் பாதிக்குதோ இல்லையோ, சென்னை, திருவள்ளூர், கேடிசிசி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு ரொம்ப கடுமையாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மீண்டுமாக மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமாக பதிவாகும். அதனால தேதிகள் குறிங்க, எந்த தேதியில, ஏன்னா இன்னைக்கே மழை வருமானா கண்டிப்பா இன்னைக்கு மழை வராது. அப்ப எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிறது மறக்காம தேதி குறிச்சுக்கோங்க. வருகிற அக்டோபர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இருபத்தஞ்சு, இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழு தேதிகளை தான் சென்னை போன்ற இடங்கள்ல மறுபடியும் மழை வரப்போகிறது. அதனால் இந்த நான்கு மாவட்டங்கள் சற்றே நம்ம உஷார் நிலையில் இருப்பது ரொம்பவே அவசியம். ஏன் மற்ற மாவட்டங்கள் தேவையில்லை, இந்த நான்கு மாவட்டங்கள் மட்டும் உஷாராக இருக்கணும்னு சொல்றோம் அப்படின்னா, தாழ்வு பகுதி நகரக்கூடிய திசையை வைத்து தான் நம்ம இந்த நான்கு மாவட்டத்துக்கு எச்சரிக்கை கொடுக்கிறோம். ஒருவேளை இது முழுமையா தமிழ்நாட்டில் கரையை கடந்துச்சுன்னா எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம எச்சரிக்கை கொடுத்துடலாம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி இது முழுமையாக தமிழகத்தில் கரையை கடக்காமல் வெறும் கடலோரத்தை ஒட்டி வந்து அப்புறம் தெற்கு ஆந்திரா பக்கம் போறதுனால தான் எல்லா மாவட்டத்துக்கும் இப்போ நம்மளால எச்சரிக்கை கொடுக்க முடியல, இந்த நான்கு மாவட்டத்தை தவிர. சரி, அப்போ மற்ற மாவட்டங்களில் மழையே இருக்காதா, வெறும் வெயில் மட்டுமா தான் வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. மற்ற மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் விட்டு விட்டு மிதமான மழை, கனமழையாக கிடைக்க போகுது. அதனால வெயில் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் வரும். ஏன்னா பகல் நேர வெயில் பொறுத்தவரை இன்றைக்கும் நாளைக்கும் அதிகமாகவே நம்ம எதிர்பார்க்கிறோம்.
தொடர்ந்து நமக்கு மழை வாய்ப்புகள் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். பகல் நேர வெயில் ஒரு பக்கம் சில மாவட்டத்தில் இருந்தாலும் இரவு நள்ளிரவில் கணிசமாக லேசான மற்றும் மிதமான மழையும் அவ்வப்போது வந்து போக நம்ம பார்க்க முடியும். ஆகவே இந்த நான்கு பகுதிகள், சென்னை முதல் செங்கல்பட்டு வரை இருக்கக்கூடிய பகுதிகள், காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் சற்று வலுவான மழை பொழிவுகளாக நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தேதிகளை இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? வருகிற அக்டோபர் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த நான்கு மாவட்டங்களில் மழை தீவிரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை கிடைக்கும். அது மிதமான மழை, கனமழையாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய எல்லா டெல்டா பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்கிறோம். உள் மாவட்டத்தில் மழை எப்படிங்க இருக்கும்? வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுலாம் ஏற்கனவே கடந்த சுற்று மழை பொழிவுல அதிகமான மழை கிடைச்சிருக்கு. சும்மா சொல்ல முடியாதுங்க. நிறைய இடங்கள்ல விடிய விடிய கனம். தருமபுரிலாம் பள்ளிகளுக்கே விடுமுறை கொடுத்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அப்போ எந்த அளவுக்கு மழை வந்திருக்கும்னு சொல்லி. தருமபுரி மாவட்டங்கள்லாம் அதிக மழை பதிவாச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் போன்ற இடங்கள்லாம் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு மழை பொழிவுகள் நிறைய மாவட்டங்கள்ல பதிவானது, உள் மாவட்டங்கள்ல. அது தொடர்ந்து அதே போலவே இந்த அக்டோபர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகளிலும் வட தமிழகத்தில் பரவலாக மழையினுடைய தீவிரமும் நிச்சயமாக அதிகரிக்கும். பகலில் வெயில் பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு, அதாவது இன்னைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாள் வரைக்குமே கூட கொஞ்சம் வெயில் எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களில் வெயிலே வராமலாம் போகாது, கண்டிப்பாக வெயில் வரும். மற்ற இடங்கள், மற்ற மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் வானிலை பொறுத்த வரைக்கும் இயல்பு நிலை திரும்பி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மா மாவட்ட மக்கள் ஸோ கொஞ்ச நாளைக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கொஞ்ச நாளைக்கு பெரிதளவில் உங்களுக்கு ஆபத்து எதுவும் இல்லை. அப்படியே மழை வந்தாலும் லேசான மழை, மிதமான மழை மட்டும் வந்துடும். ஏற்கனவே பெய்த மழையினால நிறைய இடங்கள்ல தண்ணீர் அதிகமாக சூழ்ந்திருக்கு. சீக்கிரமாக வடிய ஆரம்பிச்சிடும் எல்லா தண்ணீர். எங்கெல்லாம் நமக்கு அதிக தண்ணீர் சூழ்ந்து காணப்பட்டதோ ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் தண்ணீர் அதிகமாக சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் சீக்கிரமாக படிப்படியாக அந்த தண்ணீர் எல்லாமே வடிய ஆரம்பித்து இயல்பு நிலை அப்படிங்கிறது முழுமையாக திரும்பிடும். இன்று அல்லது நாளைக்குள்ளே தென் மாவட்டங்களில் இப்போவே ஏற்கனவே கிட்டத்தட்ட இயல்பு நிலை திரும்பியாச்சு. இருந்தாலும் முழுமையாக அந்த இயல்பு நிலை பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்தில் திரும்பிடும், கவலைப்படாதீங்க. ஆனால் சென்னை தான் வசமாக மாட்டியிருக்கு, என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தான் இருபத்தாறு இருபத்தி ஏழுல இந்த தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலத்தின் காரணமாக அதிக மழையானது கிடைக்க போகுது நண்பர்களே. ஆகவே நீங்க ம மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.